ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே நமது வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணி சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து பெல் பட்டனை இன்னும் அழுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் எங்களுக்கு காட்டுதுங்க கூகுளில். ஸோ நீங்கள் அனைவருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்ட்டு மிக முக்கியமாக ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு க வந்துக்கிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நாகபஞ்சமி தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends.
இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே சூரிய புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இரண்டாம் இடத்துல செவ்வாயுடன் சந்திர பகவான் மதியம் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் இருப்பதன் காரணமாகவும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரம் குறித்த நல்ல ஒரு ஆலோசனைகள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தேவையான ஆலோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. பணத்தை வந்து ரொம்ப பத்திரமா வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு நீங்க பணத்தை அதிகமான விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே முடிந்த அளவுக்கு எந்த செலவு வந்து அவசியமான செலவு, எது அனாவசிய செலவுன்னு நீங்க தரம் பிரித்து செலவுகளை மேற்கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக அமையும். இன்றைய தினம் மட்டும் இல்லைங்க, இந்த மாசம் முழுவதுமே நீங்க இதை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். மனக்கட்டுப்பாடு வேண்டுங்க. பணக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. ஏன்னா புதன் வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து சிந்தனை செய்து செயல்படுவது நல்லது நண்பர்களே.
எந்த ஒரு விதமான காரியமாக இருந்தாலும் அதற்கு எவ்வளவு செலவாகும் அல்லது அது செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு வேற செயல்களை அது செலவில்லாமல் செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நண்பர்கள் உதவி கிடைப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான நண்பர்கள் உதவி கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்க முயற்சிகளை மட்டும் நீங்க தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக சுலபமாக தடையில்லாம ஈஸியாக நீங்க முடிக்க முடியும் நண்பர்களே. எனவே உங்களுக்கு காரியங்கள் வெற்றிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளும் சூப்பராக இருக்கும். ஆனா பணத்தை மட்டும் இன்னைக்கு ரொம்ப பாதுகாப்பாக வைக்க வேண்டும் நண்பர்களே. அலுவலக பணிகள்ல உங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. ஸோ அதை நீங்க சிறப்பாக செய்து முடிக்க முடியும். சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை ஒரு உங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்குங்க. நல்ல ஒரு நன்மதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக ஏற்படுகிறது. எதிர்பாராத வகையில் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்ல புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. நீங்க யோசிச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, அட இவ்வளவு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கை நழுவ விடாமல் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு உங்க பெற்றோர்களுக்கு என்ன விருப்பம் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அவங்க உங்களுடைய விருப்பங்கள் மட்டும் முக்கியம் இல்லைங்க, பெற்றோருடைய விருப்பங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நீங்க நிறைவேற்றி வைத்தீங்கன்னா, பெற்றோர்களுடைய ஆசைகளை நீங்க நிறைவேற்றி வைத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும் நண்பர்களே. எனவே அது குறித்த முயற்சிகளை தாராளமாக இன்றைய மேற்கொள்ளலாம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்டா எப்படி இனிப்பா இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் ஆனந்தமான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கிறது. உற்சாகமான காதல் வாழ்க்கை இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. முக்கியமான பிசினஸ் முடிவு எடுக்கும்போது நீங்க மற்றவங்களை நெருக்கடிக்கு அடிபணிந்து முடிவு எடுக்கக்கூடாது. நீங்களாகவே யோசித்து தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா வியாபாரத்துல அதை கொஞ்சம் கவனமா நீங்க வந்து செயல்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் சேர்ந்து இன்றைய தினம் வீட்டுல வந்து சில நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது திரைப்படங்களை பார்க்கலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அப்படி செய்யறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு கலகலப்பான ஒரு அன்பு உங்க உடன் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அவரே அறியாமல் சில நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்து தருவாருங்கிறதுனால அந்த நல்ல விஷயங்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ரிமார்க்கபிளான ஒரு மறக்க முடியாத நாளாக மாற்றும் நண்பர்களே. சில நண்பர்கள் வந்து உங்களை கண்டும் காணாத மாதிரி நடந்துக்குவாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் மனக்காயத்தை ஏற்படுத்தலாம். ஆனாலும் அதை உங்க மனசை வந்து முழுசா பாதிக்க நீங்க அனுமதிக்க கூடாது. மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல ஏதாவது கோர்ட் கேஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுல வெற்றிகளை பெற முடியும் என்றாலும் நீங்கள் சிறப்பாக பண பண கட்டுப்பாடை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். பணத்தை தேவையில்லாம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கோர்ட் கேஸ்ன்னு அலைய தேவையில்லைங்க. கொஞ்சம் அதுல கவனமா இருங்க. ஆனா உங்க பக்கம் தான் நியாயம் இருக்கும், நீங்க தான் ஜெயிப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாத தலைவலி தானே அது. ஸோ நீங்க வந்து பணத்தை வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பராமரித்துக் கொள்ளுங்க நண்பர்களே. பழைய தொடர்புகளை இன்னைக்கு கான்டாக்ட் பண்ணி உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளலாம். பழைய நட்புறவுகளாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களான உறவுகளாக இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க தொடர்பு கொண்டு எப்படி இருக்காங்க, எப்படி இருக்க, ரொம்ப நாளாச்சு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நலம் விசாரிங்க. உங்களுக்கு அதன் மூலமாக உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம், அற்புதமான ஒரு நாள்.
செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அது ஒரு விஷயம்தான். மற்றபடி சுலபமாக தடையில்லாமல் உங்கள் காரியங்களை முடிக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய தேவைப்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் கிரே கலரை பயன்படுத்துங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கு பொருளாதார ரீதியாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார நிமித்தமான ஆலோசனைகள் நிறைய கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மதிப்பான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே கிடைக்கும். மேலும் உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில இன்னைக்கு செல்வாக்கோடு காணப்படுவீங்க. நல்ல ஒரு கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம், மதிப்பான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பெற்றோருடைய விருப்பங்களை தெரிந்து வைத்துக் கொண்டு நீங்கள் நிறைவேற்றி சந்தோஷப்படுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை தவிர்க்க வேண்டாம், தட்ட வேண்டாம். இன்றைய தினம் தட்டி கழிக்காம உங்க பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. செலவுகள் அதிகமாகும், அதில் கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுங்கள். பொறுப்புகள் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பெற்றோர்கள் ஆசிரியர்களை கேட்டு நிறைவேற்றி வையுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.